சொரணையே இல்ல வேண்டாம் நீங்க கிள்ளி பாருங்க நான் அப்பவே சொன்ன குதிரை பாக்குது இது எப்படிங்குது காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இப்படி நிக்கிறா காலையில 6 மணில இருந்து சாயந்தரம் 6 மணி வரையும் அப்படியே நிக்கணும் 6 மணிக்கு மேல அதாவது 6 ஓக்ளாக் குதிரை மேல உட்காரணும் ஓ அது வேற இருக்கா மாப்ள கேட்கோ பீச்ல குதிரை மேல ஒரு ரவுண்ட் வரணும்னா 1 ரூபாய் இங்க உனக்கு ஒரு குதிரையே கொடுத்திருக்காங்க

நம்ம வாட்ச்மேன் வேலை வாங்கி கொடுத்து மாம கேவலப்படுத்த நினைக்காத வாழ்க்கையில முன்னேறணும்னா ஒவ்வொரு மனுஷனும் வாட்ச்மேன் வேலை தான் பார்க்கணும் நீ முன்னேறிடுவே

உனக்கு வேலை வாங்கி கொடுக்கிற அளவுக்கு என் அந்தஸ்து வந்திருக்கல அது சரி நம்ம வேலை எப்படி நம்ம அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி இருக்கும்ல அந்தஸ்தா அது என்னங்க அது உங்க அந்தஸ்து சொல்றேன்

பெரிய கைரா கட்டி இருக்கிறத பார்த்தா யாருக்கும் அடையாளம் காட்ட வந்த மாதிரி தோணுது தேங்காய் உடைச்ச மாதிரி டனால சொல்லிட வேண்டியதுதானே எனக்கு வெக்கமா இருக்கு சார் சொல்லு வெக்கப்படுவ சொல்லு கத்திரிக்காய் மொத்தனா கடத்துற வந்தான நான் யாரு நினைச்சிருக்கேன் இவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சார் எல்லாருக்கும் தெரியுமா எங்க ஒருத்தவ கோரத்தான் சொல்லுங்க பாக்கலாம் தமிழ் லட்சுமி அவங்க மாமாவை தான் லவ் பண்றா வேற ஒண்ணும் இல்லைங்க இவர் இதயம் வெடிச்சு போச்சு அவ்வளவுதான்

மாலை மாத்திக்கிற மாதிரி கனவு கண்டா அபசக்கணும்னு சொல்லுவாங்க இப்ப எனக்கு தகரம் சரியில்லை

என்னமா இது இந்த ஜாதகனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கணுமே கேட்டியாடி தம்பி தம்பி நீ தம்பி கம்பி நீட்டம் பாத்தியா கொஞ்சம் நல்லா பாத்து சொல்லுங்க பாத்துதான் சொல்றேன் பையனோட பேர் சிங்காரம் தானே ஏலக்கா கேட்டதுக்கு எரிப்புலக்கை கட்டி கொடுத்தானா எவனோ அந்த கதையா இருக்கு நீங்க ஜாதகம் சொல்றது பையனுக்கு ஜாதகம் சொல்லுங்கன்னா அவங்க அப்பனுக்கு சொல்றீங்களே கொஞ்சம் சும்மா இருக்கிறீங்களா அது எங்க அப்பா ஜாதகம்

ஒரு வினாடி பின்னாடி பிறந்தா சிவாஜி சாதகம் ரெண்டுக்கும் இடையில பிரமாதமா அமோகமா இருக்குது போங்க சரி பொண்ணோட ஜாதகத்தை எடுத்துட்டு பொண்ணு பிறந்த ஜாதகம் எழுதி வைக்கல அவ வயசுக்கு வந்து குறிப்பு தான் எழுதி வச்சிருக்கோம் அதை வச்சு பொருத்தம் பார்க்க முடியல ருதுவான குறிப்பு தானம்மா அதை வச்சுதான் பொருத்தமே பார்க்கணும் சரி

இல்ல சரிப்பட்டு வராது அப்படி இல்லைன்னா நல்ல விஷயங்களை பேசிட்டு இருக்கும் போது ஏன் கிட்ட விஷயங்களை பரவாயில்லை சும்மா சொல்லுங்க மீறி கட்டி வச்சோம்னா பிள்ளையாண்ட மண்டை